பண்ணுறதுக்கும் ப்ளஸ் கேஷ் வித்ட்ரா பண்ணி கொடுக்குறதுக்கும் ஆதாருக்கும் மூணுமா சேர்ந்து ஒரு டிவைஸ் வேணும் சார்.
இல்லை சார், இப்போ அதாவது பணம் விட்ரா பண்ணுறதுல வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது.
ம் ஆமாம் சார்.
ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ஆதார் மூலமாக விட்ரா பண்ணலாம்.
அதை பார்த்தேன்.
அடுத்து வந்து ஏடிஎம் கார்டு மூலமாக விட்ரா பண்ணலாம்.
ஓகே,
இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் பேசிக்கு.
அது வேணும். ப்ளஸ் எனக்கு அடிஷ்னலாக வந்து கஸ்டமர் கொடுக்குற ஒரு அமௌண்ட் ஒரு 2000 ரூபாய் கொடுக்குறாரு, என்னோட இந்தியன் பேங்க்கில் போடுங்க, எனக்கு போடணுன்னா நான் போட முடியுமா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்.
தான் அப்படியே இப்போ இந்தியன் பேங்குன்னு சொல்லி செலக்ட் பண்ணி அதுவுமே ரெண்டு ஃபார்மேட் இருக்குது.
ம் ம்
ஃபஸ்ட்டு ஃபார்மேட்டு, இப்போ நான் தான் அக்கௌண்ட் ஹோல்டருன்னா நானே வந்தேன் அப்படின்னா ஆதார் மூலமாக டெபாசிட் பண்ணலாம் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு.
ம் ம் சரி
என்னோடய ஃபிங்கரை வச்சு ஆதார் நம்பரை போட்டு 2000 அமௌண்ட் போட்டிங்கன்னா உங்கள் வேலெட்லேருந்து என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், நான் கேஷ் கொடுத்துருவேன்.
சரி சரி.
இது வந்து ஆதார் டெபாசிட் இதுக்கு பேர்.
ம்
இன்கேஸ் நான் வரல, இப்போ வந்து என்னுடைய அக்கௌண்ட்டை எடுத்துக்கிட்டு என்னுடைய ரிலேட்டிவோ அல்லது என் ஃப்ரெண்டோ வராங்க அப்படின்னா
ம் ஓகே.
அவங்க வந்து அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுக்கணும்.
சரி.
அது அப்படி அனுப்பும்போது அதுக்கு பேர் மணி டிரான்ஸ்ஃபர்.
ஓகே.
நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்து பெனிஃபிஷரி ஆட் பண்ணி தான் அனுப்ப முடியும்.
ம் ம் அதை பண்ண முடியும். இதே டிவைஸில் பண்ண முடியுமா?
என்ன சார்?
இப்போது ஒரு ஆதார் ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஒரு ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணுற மிஷின் வாங்கிட்டா எதுலேயும் இந்த மிஷின்லேயே அந்த மாதிரி ஐஎஃப்எஸ்சி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து டெபாசிட் பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
வந்துடும். இது எதுவும் எல்லாமே இந்த சர்வீஸ் எல்லாம் காமன் தான் உங்களுக்கு.
எனக்கு சரி சரி. இதுக்கு இந்த டிவைஸுக்கு உண்டான ஒரு அட்வான்ஸ்னா லேட்டஸ்ட் மிஷினோட டிவைஸோட காஸ்ட்டு சொல்லுங்கள் எனக்கு.
சார் லேட்டஸ்ட் மிஷினுங்கிறது ஃபிங்கர் பிரிண்ட்டில் L0லேருந்து இப்போ L1 தான் லேட்டஸ்ட் மிஷினு.
சரிங்க சார்.
L1 machine தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி ஏடிஎம் மிஷின்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்குமே வந்து சிஸ்டம் அண்ட் மொபைலில் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு 4 வருஷமாக கொடுக்குறோம்.
ம்
அந்த பிராண்டு வந்து இன்ன வரைக்குமே ரிப்பேரே இல்லாமல் நல்லா ஒர்க் ஆகுது.
சரிங்க.
அந்த ஒரு பிராண்டு தான் ரெக்கமெண்டடு. இதை தவிர்த்து ரேட்டு யாராவது ரொம்ப சீப்பாக வேணும், ஏன்னா இப்போ காம்பிடேட்டர், இப்போ நான் ஒரு ரேட்டு சொல்கிறேன்னா காம்பிடேட்டர் நீ விசாரிப்பாங்க சில பேர்.
ம் ம்
விசாரிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரேட்டு கம்மியாக சொல்லுவாங்க. அந்த ரேட்டு கம்மிக்கு தகுந்த மாதிரி அந்த பிராண்டை மாற்றி கொடுத்துருவாங்க.
இல்லை புரியுது. எனக்கு சர்வீஸ் மஸ்ட்டு. ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் தான் உங்களை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ம்
இல்லை அதுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக சொன்னேன்.
ம்
எல்லாரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம இப்போ போட்டிக்காக இப்போ என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டிருப்பாங்க அந்த கஸ்டமரு,
ம் ம் ம்
திரும்ப வந்து டவுட்டுக்கு வந்து இன்னொருத்தர், ஏன்னா இப்போ ஆன்லைனில் தான் நிறைய பேர் ஏமாறுறாங்க இல்லையா,
கம்பேரிசனுக்காக கேட்பாங்க.
நம்ம என்னதான் உண்மையாக இருந்தாலுமே கூட வந்து ஆன்லைனில் நிறைய பேர் ஏமாத்துறவங்க அதிகமாக இருக்கிறதுனால ஆன்லைனில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 70% பிஸ்னஸ் நடக்குது.
ம்.
எல்லாமே இந்த பொருள் விற்கிறதுலேருந்து வாங்குற வரைக்கும் எல்லாம் பண்ணாலும் கூட இந்த ஏமாத்துறவங்க ஒரு 10% இருந்துக்கிட்டு நூதனமாக ஏமாத்துறதுனால மக்களுக்கு பயம் இருக்க தான் செய்யும்.
ம். அது நேச்சர் அது. ம்.
அதனால் அந்த கம்பேரிசன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இன்னொருத்தர் இப்போ நான் சார் நான் இந்த மாதிரி வேற ஒரு இடத்துல கேட்டேன், இந்த மிஷினை வந்து ரேட்டு சொன்னாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சரி நம்ம எப்படியாவது இதை வந்து இவங்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுனால சேம் மாடல் மிஷின் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஏறக்குறைய எல்லாமே,
ம். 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 புரியுது. ஆ ஆ.
ரேட்டு மட்டும்தான் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மொபைலுனா எல்லாமே ஒரே மாடலில், டச் மொபைல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் ஒரே மாடலில் தான் இருக்கும்.
புரியுதுங்க. 8,000 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் அந்த ஃபங்க்ஷன் ஒன்று தான்.
சரிங்களா? ஏன் அந்த ரேட்டு மட்டும் மாறுதுன்னா அதோட குவாலிட்டி, அதோட ஸ்பெசிஃபிகேஷன் இது எல்லாமே தான் அதுக்கு டிஃப்ரெண்ட் காட்டும்.
ஆமாம், புரியுது புரியுதுங்க.
இது வந்து சில பேருக்கு புரியாதுங்கிறதுனால நான் என்ன பண்ணுறதுன்னா, அந்த உங்களுக்கு ரேட்டு கம்மியில் வேணுமா அதிகத்தில் வேணுமா அந்த ரெண்டு ஆப்ஷன்.
ம். அது ஷார்ட்டாக முடிச்சிடுறது.
ஏன்னா அவங்களுக்கு நம்ம புரியாமல் சொல்லிட்டு இருந்தோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஏதோ சேர்த்து சொல்கிற மாதிரி ஃபீல் பண்ணிடுவாங்கிறது தான்.
புரியுது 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 சார். சில பேர் வந்து விளக்கம் சொன்னாலோ உதவி பண்ணாலோ தப்பாக எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், இந்த மைக்ரோ ஏடிஎம் டிவைஸ் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலேயே இருக்குது.
ம். ம்.
அது வந்து ஒன்லி மொபைல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, அந்த 2000 ரூபா மிஷின் வந்து சார்ஜிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 டேஸ் அல்லது ஹாஃப் டேஸ் இந்த மாதிரி தான் நிற்கும்.
நிற்கும். ம் ம்.
இதுதான் அதோட மைனஸ். அதுவே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 600-700 ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டத்துலையும் யூஸ் பண்ணலாம், மொபைல்லையும் யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அண்டு உங்களுக்கு சார்ஜர் வந்து மினிமம் 3 டேஸ் வரைக்கும் காம்பேக்டாக இருக்குது.
வரும்.
நாங்கள் அனுபவபூர்வமாக என்ன இப்போ நம்ம 2017 ஃபீல்டில் இருக்கிறதுனால கொடுக்கும்போது தெரியுது இல்லை, இது வந்து மார்க்கெட்டில் நல்லா இருக்குது, இது வந்து இவ்வளோ நாளாக நல்லா இருக்குதுங்கிறது.
ஓகே ஓகே. ம். ம்.
ஏன்னா நான் கொடுத்த கிட்டத்தட்ட ஒரு 500 டிவைஸ் கொடுத்துருக்கேன். அதில் ஒரு டிவைஸ் கூட எனக்கு இது வரைக்குமே ரிப்பேர்னு வரல.
கம்ப்ளைண்ட் இல்லை. ஓகே.
அருமையான டிவைஸ், அதனால தான் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆனால் அதே சேம் மாடலில் தான் இருக்கும், இன்னும் அதே மாடலில் இருக்கும்.
சரி.
அந்த பிராண்டு மட்டும்தான் மாறும். ஆனால் அந்த டிவைஸ் ரேட்டு கம்மி. அதே 2000 ரூபா,
புரியுது. ம் ம் ம்.
ஒரு 500 ரூபா டிஃப்ரெண்ட் ஆகும். அதுக்கு வித்தியாசம் என்னென்னா இதோட சார்ஜிங் டைமு, அதோட ரிப்பேர் ஆகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி மாதிரி சிஸ்டத்தில் மட்டும் யூஸ், மொபைலில் சிஸ்டத்தில் யூஸ் ஆகும், மொபைலில் மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ம்.
அதனால் அது ரேட்டு கம்மி.
கம்மி. புரியுது. ம் ம்.
அதனால தான் நம்ம வந்து சில இப்போ நீங்கள் இந்த பேசிக்காக பார்த்தீங்கன்னா L1 latest Mantra machine ப்ளஸ் உங்களுக்கு அந்த மைக்ரோ ஏடிஎம் நான் சொன்னது குவாலிட்டியான மைக்ரோ ஏடிஎம் மிஷினு, branded Fino bank ID,
ம். ம். ம்.
நார்மல் ஐடியும் ஒரு 3 ஐடி சேர்த்து மொத்தம் 4 ஐடி பேக்கேஜாக வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் சேர்த்து 7500 ரூபா இப்போ இருக்கிற கண்டிஷன் ரேட்.
இன்னைக்கு இருக்கிற ரேட்டு.
ஆமாம், இதுதான் வந்து இது. இதில் நீங்கள் வந்து அந்த மிஷினை மாற்ற சொன்னீங்கன்னா ரேட் இன்னும் ஒரு 600 ரூபா குறையும்.
ம்.
அதுலேயும் அதேமாதிரி அந்த L1 Mantra மிஷின்லேயுமே ஆர்டி சர்வீஸ் வந்து நம்ம கொடுக்குறதுல 2 வருஷம் வந்துடும்.
ம்.
அதில் இயர்லி வாங்குற மாதிரி இருந்தால் அதில் ஒரு 600 ரூபா குறையும்.
இல்லை வேண்டாம். இப்போ நான் என்னென்னா இந்த 7500 பேக்கேஜுக்கு இந்த ஒரு ஃபிங்கர் டிவைஸ் ஒன்று கொடுத்துருவீங்க, ஒரு மைக்ரோ ஏடிஎம் கொடுத்துருவீங்க, அப்படி தானே?
நீங்கள் ரெக்கார்டு கூட பண்ணிக்கங்க, நான் சொல்கிறது பாருங்க. அதான் L1.
இல்லை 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 சார், ரெண்டு விஷயம். Plus வந்து இதில் அடிஷ்னலாக இந்த ரெண்டு டிவைஸை வச்சுட்டு நான் வந்து ஆதார் கார்டு மூலியமாக ஃபிங்கர் பிரிண்ட்டில் டெபாசிட்டும் பண்ண முடியும், அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கொடுத்து டெபாசிட்டும் பண்ண முடியுமா?
அதுதான் நான் முதல்ல சொன்னது. இந்த மிஷினே போதுமானது. இதில் ஃபிங்கர் பிரிண்ட் மூலமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, சாரில் பணம் எடுக்கிறது, பணம் போடுறது, இந்த மாதிரி எல்லாம் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் பயோமெட்ரிக் சிஸ்டத்தில்.
ஓகே. ம் ம்
அதே மாதிரி ஒருத்தர் வராங்க, ஏடிஎம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எனக்கு காலையில் ஒருத்தர் கால் பண்ணார், சார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன், ஏடிஎம் கார்டு எனக்கு கம்பெனியில் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க, கொடுத்துட்டாங்க, ஏடிஎம் பின்னு மட்டும் செட் பண்ணல சார் அப்படின்னாங்க.
ம் ம்
ஏடிஎம் பின்னு செட் பண்ணுறதுக்கு அந்த மைக்ரோ ஏடிஎம் வேணும்.
ம் ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் முன்னாடிலாம் வந்து ஏடிஎம் பின் எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆர்பிஐனா அந்தந்த ஏடிஎம்ல தான் போய் பண்ணணும் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்.
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் மட்டும். ஓகே. எஸ்பிஐனா எஸ்பிஐயில் போகணும். ம்
அப்படிங்கும்போது இப்போ அவர் கேட்குறாருன்னா, இப்போ நியரஸ்ட்டில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வேணும்னா இப்போ உங்கள் ஏரியா ஃபுல்லாக எனக்கு இப்போ நீங்கள் அந்த ஒரு வீடியோ இந்த மாதிரி நான் இங்கே பிரான்ச் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வீடியோ கொடுத்தீங்கன்னா நான் அதை வந்து யூடியூப்பில் பப்ளிசிட்டி பண்ணும்போது உங்களுக்கு டவுட்டும் அதில் என் நம்பர் தான் போடுவேன்.
ம் ம்
அப்போ எனக்கு அந்த உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எனக்கு வரக்கூடிய கவரேஜ் அக்கௌண்ட் சம்மந்தமான என்ன டவுட்டு டீட்டெயில்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்துருவோம் நான்.
ம் ம் ம்
அதன் மூலமாகவே இப்போ உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஏடிஎம் கார்டு பின்னு செட் பண்ணுறாரு, ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா சர்வீஸ் சார்ஜ் கிடைக்கும்.
ம்.
அதில் உங்களுக்கு ஒன்றும் செலவு கிடையாது.
புரியுதுங்க.
ஒரு ஏடிஎம் கார்டு ஒருத்தர் வாங்குறாரு, அதுக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
இப்போ அதை இன்னொருத்தர் கால் பண்ணார் திருப்பூர்லேருந்து, ஏடிஎம் கார்டு உடஞ்சிருச்சு சார் எனக்கு புதுசு வேணும் அப்படின்னாரு.
ம்
நம்ம ஏடிஎம் கார்டில் திருப்பூரில் ஒரு ஃபேமஸ் ரீட்டைலர் இருக்கார், அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் ரொம்ப கவனம் செலுத்துறவர், பேங்க் மாதிரியே ரன் பண்ணுறாரு அவரோட ஆஃபீஸை.
ம்
அவர் நம்பர் கொடுத்து அப்போ அவர் அவர்கிட்ட பேசிட்டார்.
ம்
ஸோ இந்த மாதிரி தான் வந்து அது உங்களுக்கு நாங்கள் இப்போ எங்கள் சைடில் இருந்து இந்த மாதிரி சப்போர்ட்டெல்லாம் பண்ணுவோம்.
ம். சரிங்க சார்.
ப்ளஸ் இதில் வந்து உங்களுக்கு 100% நஷ்டம் கிடையாது.
ம்
லாபம்ங்கிறது மினிமம் 10,000 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 1 லட்ச ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் கூட இன்கம் இருக்குது.
ம். அது என்னுடைய எஃபர்ட்டை பொறுத்து.
அதுக்கு வந்து காரணிகள் நிறையா இருக்குது. உங்களோட உழைப்பு ஃபஸ்ட்டு, அடுத்து உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை, அங்கே எவ்வளோ நாளாக நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் பொறுத்து அது மாறுபடும்.
ம் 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 ம். புரியுதுங்க.
ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் கட்டாயமாக 100% நஷ்டம் கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க.
சரி சரி சார். இப்போது ஒன்றும் இல்லை, இன்னொரு டவுட்டு தான். அக்கௌண்ட் இதுக்கு தனியாக ஓப்பன் பண்ணிக்கலாமா? ஆல்ரெடி என்னோட எக்ஸிஸ்டிங் இருக்கிற எஸ்பிஐயில் சேர்த்துக்கலாமா சேவிங் அக்கௌண்ட்டில்?
இல்லை, இதுலேயே எஸ்பிஐயே ஸ்டார்டிங்கில் போதுமானது, உங்களுக்கு 1 கோடி வரைக்குமே போதுமானது அது.
ஆ
இதுக்கு குறிப்பாக ஜிஎஸ்டி டிடிஎஸ் டேக்ஸ்லாம் இஷ்யூவே கிடையாது, நீங்கள் பயப்பட தேவையில்ல.
தேவையில்லை. Okay okay
எத்தனை கோடி வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், எந்த இஷ்யூ வந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்னு சொல்கிறேன்.
சரி.
அதனால் தாராளமாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய பேர் பயப்படுறாங்க, நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு பணம் போட்டால் எடுக்குதா, டேக்ஸ் வருது, ஜிஎஸ்டி வருது. உண்மைதான். இப்போ வந்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து 40 லட்ச ரூபாய்க்கு மேலே 20 லட்ச ரூபாயிலிருந்து 40 லட்ச ரூபா வரைக்கும் தொடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டுன்னா, உங்களுக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் இஷ்யூ, அதாவது சர்வீஸ் சார்ஜ் பிடிப்பாங்க ஃபஸ்ட்டு பிகினிங்கில் அந்த பேங்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய் தொட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிவிட்டு ஜிஎஸ்டியும் இன்கம் டேக்ஸும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
புரியுது. ம்
இது வந்து காமனாக இப்போ எல்லாத்துக்கும் இருக்கிறதுனால அதை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. இது வந்து என்னன்னா ஃபினோ பேங்க் வந்து உங்களை வந்து ஒரு பிரான்ச் ரன் பண்ண சொல்லுது அந்த ஏரியாவில்.
புரியுது சார். ம் ம்
இதுக்கான இன்கம் டேக்ஸ் ஜிஎஸ்டி எல்லா இதுவுமே ஃபைல் பண்ணுறது எல்லாமே ஃபினோ பேங்கே பண்ணும்.
சரி சரி சார்.
உங்களை வந்து ஒரு ஷேர் ஹோல்டர் அப்படி மாதிரி வச்சுக்கோங்க. உங்களை ஒரு பிரான்ச் இல்லை.
ரைட் ரைட். ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது சார். இப்போது எனக்கு வந்து இப்போ 7500 இந்த டிவைஸுக்கு அனுப்பிச்சுட்டா எனக்கு ஐடி வந்துடும், அந்த ரெண்டு டிவைஸ் வந்துடும்.
ம்
இந்த டிவைஸில் வந்து நான் வந்து ஆதாரில் பேமெண்ட் கொடுக்க முடியும், டெபாசிட் பண்ண முடியும், மைக்ரோ ஏடிஎம்மில் பேமெண்ட் கொடுக்க முடியும், டெபாசிட் பண்ண முடியும். இந்த வேலை பண்ண முடியும் இல்லையா?
கட்டாயமாக கட்டாயமாக. இதை தாண்டி இன்னும் 26 சர்வீஸ் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம்.
Right sir. இப்போ எனக்கு அந்த பேமெண்ட் டீட்டெயில் கொஞ்சம் கொடுங்க, நான் உங்களுக்கு எந்த அனுப்பணும்னு சொல்லுங்கள். நான் அனுப்பி விட்டுட்டு உங்களுக்கு நான் மறுபடியும் லைனில் வரேன்.
Okay sir, okay okay. அந்த ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் பண்ணுறேன் சார்.
ஓகே ஓகே, வாட்ஸ்அப்பில் போட்டுங்களா?
ஆ போடுங்க.
ஓகே.